தோழர்களே வணக்கம். நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி நான் பிறந்த மண், எனது தாய்ப்பூமி பண்டாரவளை மண்ணில் ஒரு பனை விருட்சக காட்டிலிருந்து பேசுகிறேன். அதாவது பனை மரங்கள் நிறைந்த ஒரு காட்டுப்பகுதி. எப்படி இருக்குது பாருங்கள் பனை மரங்கள். இந்த பகுதியில் மட்டும் ஒரு 100க்கும் மேற்பட்ட மரங்கள் இன்றைக்கி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்சி நீங்கள் கண்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் பனை மரத்தை கொண்டு காட்டுறோம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த பனை மரத்தினுடைய பயன்கள், மருத்துவ பயன்கள், பல்வேறு பயன்கள் அடங்கிய ஒரு மரம் தான் பனை மரம். கற்பக விருட்சம்னு சொல்கிறோம். அந்த மரத்தினுடைய நிலைப்பாடை பாருங்க. இன்றைக்கி அது மேலே காட்டுங்க. அதனுடைய ஓலைகள் அதெல்லாம் இன்றைக்கி ஏறுவதற்கு, அந்த பனை செல்வத்தை ஏறி அந்த பனையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பெறுவதற்கு ஆட்கள் குறைந்துச்சு. இந்த பகுதி பண்டாரவளை பகுதி வந்து ஒரு நேரத்தில் பனை மரத் தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டு விளங்கிய ஒரு இடம் தான் இந்த இடம். முதன்மை தொழிலே பனை மரத் தொழில் தான். அதற்கு பிறகு வீடு கட்டுவதற்கு கொத்தனார் தொழிலுக்கு போகக்கூடிய ஆட்கள் நிறைந்த பகுதியாகவும் இந்த பகுதி இருந்துச்சு. முதன்மை தொழில் பனை ஏறுகின்ற தொழில் தான். அப்பேற்பட்ட தொழில் இன்றைக்கு இந்த பனை மரங்களை காட்டுங்க. அப்படி இந்த பனை மரங்களில் உள்ள கழிவுகள்லாம், இந்த மட்டைகள் கழிவுகள்லாம் அப்படியே கிடக்கு. அதை கூட கழிப்பதற்குரிய ஆட்கள் இல்லை. பனை மரத்தை சீவி விடணும், இந்த மட்டைகள்லாம் எடுக்கணும். கீழே பாருங்க, கீழே எவ்வளவு அந்த பனை மரத்து மட்டைகள் ஓலைகள்லாம் விழுந்து கிடக்கு பாருங்க. அதை கூட எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. ஏன்னா விறகு அடுப்பு இல்லை, எல்லாமே கேஸ் அடுப்பு. கேஸ் அடுப்பு ஆன காரணத்தினால இந்த மாதிரி விறகுகளை கூட பறக்க முடியாத ஒரு சூழலில் மக்களுடைய நிலைமை இருக்குது. அப்போ அந்த பனைமர தொழிலை பாதுகாக்கணும்னா பனைமரத்தினுடைய தமிழ்நாடு பனைமர தொழில் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எர்ணாவூர் நாராயண அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அப்போ அந்த பனைமரத்தினுடைய மட்டை, ஓலை, அது மேலே இருக்கக்கூடிய நாறு, பதநீர், மேலே கிடக்கக்கூடிய பனை நொங்குகள், பனம் பழம் எல்லாமே மருத்துவ குணம். இந்த பனைமரத் தொழிலை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இன்னும் ஏற்படணும். இதே மாதிரி தென் மாவட்டங்களில் இன்றைக்கி பனை செல்வங்கள்லாம் விரல விட்டு எண்ணக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குது. எங்கள் ஊரில் கொஞ்சம் அந்த அளவுக்கு இருக்குது. மிச்ச ஊருங்கள்லாம் பனை மரங்கள் அழிவை நோக்கி சென்று கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துச்சு. அப்போ அந்த பனை மரத்தை காப்பாற்றணும், பனைமர தொழிலை ஊக்கப்படுத்தணும்னா பனை மரத்தை பாதுகாக்கணும். அதற்கு அதிகமான மானியங்களை உருவாக்கி அரசு பணியாக பனை ஏறுகின்ற ஒரு தொழிலை அரசாங்கம் ஊக்கப்படுத்தணும். பனை ஏறுகின்ற தொழில் புரியவர்களை அரசாங்க பணியாளர்களாக நியமித்து அந்த தொழில் புரியவர்களுக்கு உரிய மானியத்தை கொடுத்தா இந்த மாதிரி பனங்காடுகள்லாம் இந்த மாதிரி இப்படி தேக்கமான ஒரு நிலையெல்லாம் இந்த மாதிரி பனைமர ஓலைகள் மட்டைகள்லாம் ஒரு அடுப்பெறிவதற்குரிய பொருட்கள் அதெல்லாம் இந்த மாதிரி குவிந்து கிடைக்கிறது, பயனற்ற பொருட்களாக குவிந்து கிடைக்கிறது.
அப்போ இதெல்லாம் நம்ம முதன்மையாக கொண்டு வரணும். அதே மாதிரி பனைமரத்தில் இருக்கக்கூடிய பதநீர் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் அரசு மதுபானங்களில் குடித்து மூளை நோயை உண்டாக்கக்கூடிய, சுயநினைவை இழக்கக்கூடிய அந்த ஒரு செயல்பாடெல்லாம் இன்றைக்கி மதுபானங்கள் கடைகள் செயல்பட்டு இருக்கு. இந்த பனை மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கல் பதநீரை கொடுத்தா உடம்புக்கு நல்லது. பல்வேறு ஆராய்ச்சிகள், சித்த ஆராய்ச்சிகள் சொல்லுது. அப்போ அதையும் முதன்மைப்படுத்தியாச்சுன்னா அது அரசாங்கத்துக்கும் வருமானம், பனையேறுகின்ற தொழிலாளர்களுக்கும் வருமானம், அந்த பதநீரை குடிக்கக்கூடிய ஆட்களுக்கும் அது ஒரு சத்தான ஒரு பானமாக, உடம்புக்கு கேடில்லாத ஒரு பானமாக அமையும். அதே மாதிரி அதில் இருந்து நார்கள், மட்டைகள் எல்லாமே எல்லாமே மருத்துவ குணம் பயன்பாடு உள்ள பொருட்கள் தான். பனையிலிருந்து விருட்சகம்னு சொல்கிறான், கற்பக விருட்சம் பனை மரத்தை. பல பயன்பாடு இருக்கிறனால தான் அது கற்பக விருட்சம். பனை ஓலையில் வர்ண பொருட்கள், பல வர்ண பொருட்கள் செய்யலாம் பனை ஓலைகளில். பனை மட்டையிலிருந்து நார், அதை கட்டில் பின்னலாம், நார்கள் பின்னுவதற்கு, கயிறாக திரிப்பதற்கு எத்தனையோ பயன்பாடுகள். பனையிலிருந்து வரக்கூடிய நொங்கு, பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கிழங்கு, அதெல்லாம் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு வகைப்பாடு. இதெல்லாம் நம்ம மக்களுக்கு ஒரு காட்டக்கூடிய அழியாத ஒரு செல்வமாக இதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கைக்காக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இதை பாருங்கள், இன்றைக்கி எப்படி அது அழிவு நிலையில் கிடக்கு பாருங்க இந்த பனங்காடு. இதெல்லாம் புனரமைச்சு இந்த பகுதியில் பாருங்க, இங்கெல்லாம் உடையாகி போச்சு, இங்கே பனையே இல்லை, அந்த பக்கமும் உடையாக தான் நிற்கும். அப்போ பனை மரத்தை வளர்க்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. பனையை வளர்த்தவன் பார்த்துட்டு சாவான், தென்னையை வளர்த்தவன் தின்னுட்டு சாவான்னு சொல்லுவாங்க சான்றோர்கள். ஒரு பனை மரத்தை வளர்க்கணும்னா 50 வருஷம் கஷ்டப்படணும். அது உடனே தண்ணி ஊற்றினோன்னா செடி மாதிரி வளர்ந்து காய்ச்சி தக்காளி பழம் பழுத்த மாதிரி வெண்டைக்காய் காய்ச்ச மாதிரி காய்க்கக்கூடிய பொருள் இல்லை. அதனுடைய பயன்பாடு வந்து அதிகம். ஆனால் அந்த வளர்ச்சி வளரக்கூடிய நாட்கள் வந்து அதிகம். 10-20 வருஷம் கழித்து அதனுடைய பயன்பாடுகள் கிடைக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கற்பக விருட்சத்தை இந்த பாண்டிய நாட்டினுடைய முதன்மையான சொத்தே முதல்ல பனைமரம் தாங்க. சேர நாடு, சோழ நாடு, சோழ நாடு வந்து சோழ வம்சத்தில் வந்து சோறு கொடுக்குற நாடு. பாண்டிய நாட்டில் பனை மரம் தான். அந்த பனை மரத்தை நம்ம இன்றைக்கி அழிய விட்டுட்டு இருக்கோம். அதை அரசாங்கம் முதன்மை மரமாக அதை கையில் எடுத்து அந்த பனையேறுகின்ற தொழிலாளர்களை, பனையேறுகின்ற தொழிலை அரசாங்க தொழிலாக ஊக்கப்படுத்தி நலிவடைந்து கொண்டிருக்கக்கூடிய பனைமரத் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் முதன்மை கோரிக்கையாக வைத்தோம். அமைச்சர் பெருமக்களுக்கும் வைத்தோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.